அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் மதரசா மன்பஉல் ஹசனாத் இந்த மதரசாவினுடைய ஏழாவது ஆண்டு விழா சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி தயாரிப்பு செய்தவர்கள், இதற்கு ஒத்துழைப்பு தந்தவர்கள், அல்லாஹ் அத்தனை பேருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலியை வழங்குவானாக. இந்த மதரசாவை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் நிலைத்திருக்க செய்வானாக. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இந்த மதரசாவிற்கு, இந்த பள்ளிக்கு ஒரு நீண்ட காலத்திற்கு பின்னால் ஒரு தகுதி மிக்க ஒரு இமாம் அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய முயற்சியை அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள் அல்லாஹினுடைய பெரும் கிருபையால். இங்கே தயாரிப்பு செய்யப்பட்டிருக்கிற மாணவர்களை பார்க்கிற போது மிகப்பெரிய ஒரு முயற்சி அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சிக்கு அவர்கள் அவர்களுக்கு எவ்வளவு நாம் கூலி கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த சேவையை பார்த்துவிட்டு ஒரு வார்த்தை சொல்வார்கள், உலகத்தில் நான் எல்லோருக்கும் கைமாறு செய்து விட்டேன், ஆனால் அபூபக்கருக்கு மட்டும் என்னால் கைமாறு செய்ய முடியவில்லை, நாளை மறுமையில் தான் அவர்களுக்கு என்னால் கைமாறு செய்ய முடியும் என்று சொல்வார்கள். அதுபோல ஒவ்வொரு மஹல்லாவிலும் உலமாக்கள் செய்யக்கூடிய அர்ப்பணிப்புகள், அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்களுக்கு அந்த மஹல்லா எவ்வளவு கொடுத்தாலும் ஈடாகாது. அல்லாஹ் தான் மறுமையில் அவர்களுக்கு நிரப்பமான கூலியை தர வேண்டும். அந்த அடிப்படையில் இவ்வளவு முயற்சிகள் செய்திருக்கிற இந்த இமாமுக்கு அல்லாஹ் மறுமையில் நிரப்பமான கூலியை தருவானாக. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல் ஹசரத் அவர்கள். ஒரு மக்தப மதரசாவினுடைய ஆண்டு விழாவை எப்படி நடத்த வேண்டும், எப்படி பிள்ளைகளை தயாரிப்பு செய்ய வேண்டும் என்பதை ஹசரத் அவர்களிடத்திலிருந்து நாங்கள் பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு மிகச்சிறந்த முறையில் தயாரிப்பு செய்திருக்கிறார்கள். பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே ரசிக்கப்பட வேண்டியவைகள். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கலாம், அந்த தடுமாற்றங்கள் கூட ரசிக்கப்பட வேண்டியவை. அல்லாஹு தாலா குழந்தைகளிடத்தில் ஒரு மிகப்பெரிய கவலையை போக்குகிற ஒரு பெரிய மருந்தை குழந்தைகளிடத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறார். அவர்கள் எது செய்தாலும், குறும்புத்தனம் செய்தாலும், எது செய்தாலும் அது மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தான். ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு கவலையில் அமர்ந்திருக்கிற போது ஒரு பச்சைளம் குழந்தை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும், ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த கவலையை மறந்து விட்டு சிரித்து விடுவார்கள். இதுதான் குழந்தைகளுடைய இயல்பு.
சில குழந்தைகளுடைய குறும்புத்தனம் நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கலாம். வேடிக்கையாக சொல்லுவார்கள், யாரோ ஒரு பையன் அவங்க தாத்தா வெளியில உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்க ஸ்கூல் வாத்தியார் அந்த தெரு வழியா வந்துட்டு இருக்கிறாரு. அந்த பையன் அந்த தாத்தா அவங்க தாத்தாவை பார்த்து சொன்னானா, வேகமா உள்ள போய் ஒளிஞ்சிக்க அப்படின்னானா. ஏன்டா அப்படி ஒளிய சொல்ற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னானா, போன வாரம் நீ செத்து போயிட்டேன்னு சொல்லிதான் லீவ் எடுத்தேன், எங்க சார் வந்துட்டு இருக்கிறாரு, உன்னை பார்த்துட்டாருன்னா பெரிய ஏழரை ஆயிரும், அதனால உள்ள போய் ஒளிஞ்சிக்க என்று சொன்னானா. ஆக இதுவெல்லாம் குழந்தைகள்கிட்ட ரசிக்கப்பட வேண்டிய குறும்புத்தனங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை விளையாட விட்டு அவர்களை நகைச்சுவைகளை பேச விட்டு ரசித்திருக்கிறார்கள் என்கிற ஹதீஸ்களை நிறைய பார்க்கிறோம். இப்படி நிறைய சொல்லலாம். ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனை எழுப்பி கேள்வி கேட்கிறார் ஒரு ஆசிரியர், கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு உயிரினம் பேர் சொல்லுவா அப்படிங்கிறப்ப நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம், அமீபா இதெல்லாம் வந்து தான் கண்ணுக்கு தெரியாத உயிரினம்னு நம்ம படிச்சிருக்கிறோம். கிளாமிடோமோனஸ்னா கண்ணுக்கு தெரியாத உயிரினம். அவன் எந்திரிச்சு வேகமா சொன்னானா, என் தொகுதியுடைய எம்எல்ஏ அப்படின்னானா. ஓட்டு போட்டதுல அன்னைக்கு பார்த்ததோட அந்த ஆளை அவ்வளோதான் முடிச்சு, அதுக்கு பின்னாடி அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் பதில் சொன்னானா. இதுவெல்லாம் ஒரு குழந்தைகள்கிட்ட இயற்கையாகவே இருக்கக்கூடிய குறும்புத்தனங்கள், விளையாட்டு புத்தி, இதுவெல்லாம் ரசிக்கப்பட வேண்டியவை. அந்த அடிப்படையில் இங்கே குழந்தைகள் செய்த அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இவ்வளவு நேரம் டைம் போனதே தெரிகிற தெரியவில்லை என்கிற அளவுக்கு ரசிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஆக இப்பேற்பட்ட குழந்தைகளை அல்லாஹு தாலா நமக்கு ஹிபத்தாக கொடுத்திருக்கிறான், அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறான். குர்ஆனிலே வருகிறது, உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மக்கட் செல்வங்கள் குழந்தைகள். ஒரு இடத்திலே அன்பளிப்பு என்று சொல்லுகிறான், இன்னொரு இடத்திலே ஃபித்னா என்று சொல்லுகிறான். ஃபித்னாவாகவும் அவர்களை உருவாக்க முடியும், அல்லாஹ் சொல்லுவது போல அன்பளிப்பாகவும் உருவாக்க முடியும். குர்ஆனிலே இன்னொரு இடத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மக்கள் செல்வங்களை மறுமைக்கு பலன் தரக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக இது போன்ற மக்தபு மதரசாக்களினுடைய நோக்கம் என்னவென்றால், உங்கள் குழந்தைகளை வெறுமனே இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டும் தயாரிப்பு செய்வதோடு நிறுத்தாமல், நீங்கள் மௌத்தா போனதற்கு பின்னாலும் மறுமை வரை தொடரக்கூடிய நன்மைகள் தொடரக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்குவதுதான் இந்த மக்தப் மதரசாவினுடைய நோக்கம். சூரா யாசீனை வந்து நிறைய மாணவர்கள் இங்கே ஓதினார்கள். அதிலே நஜ்முதீன் பாய் பையன் வந்து ஓதினார். அந்த ஓதுகிற போது அவருடைய நினைவு அப்படியே வந்தது. நஜ்முதீன் பாய் எவ்வளவு தூரம் நம்மிடத்துல எகலாஸ்தாக பேசுவார், சிரித்து பேசுவார். அவர் விட்டு போன சொத்து என்னன்னா இதுதான், அந்த வாரிசு தான். அவர் ஓதுகிற ஒவ்வொரு ஆயத்தினுடைய நன்மையும் அவருடைய தந்தையின் கபருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். பிக்சட் டெபாசிட் என்று சொல்கிறார்கள் அல்லவா? இந்த உலகத்துல துனியாவிலே தான் நாம் பிக்சட் டெபாசிட் என்று நாம் யோசிக்கிறோம். மறுமைக்கான மிகப்பெரிய பிக்சட் டெபாசிட் என்னவென்றால் இது போல வாரிசுகளை நாம் விட்டு விட்டு போவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நீங்கள் மௌத்தா போனதற்கு பின்னால் உங்களுக்காக வேண்டி மண்ணறையிலே நின்று துஆ செய்கிற பிள்ளைகளை உருவாக்கி விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? இன்றைக்கு அந்த பையன் அந்த யாசீனை ஓதுகிற போது அவருடைய தந்தை நமக்கு நினைவு வருகிறது. அவர் எவ்வளவு தர்த்தீபாக இருந்தார், எவ்வளவு ஒரு ஒழுக்கம் உள்ளவராக இருந்தார். இப்பொழுது அவர் மரணித்ததற்கு பின்னால் அவருடைய வாரிசின் மூலமாக அவருடைய மண்ணறைக்கு நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்தப மதரசாக்களும் இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்குகிறார்கள். மக்தப் மதரசாவினுடைய நோக்கம் என்பது அதுதான். அதற்காக வேண்டிதான் இந்த பள்ளியினுடைய நிர்வாகம் முயற்சி எடுக்கிறார்கள், இமாம்கள் முயற்சி எடுக்கிறார்கள். மக்தபு மதரசாக்கள் இன்றைக்கு காலத்தின் கட்டாய தேவை. குழப்பங்களும் ஃபித்னாக்களும் நிறைந்திருக்கிற ஒரு காலத்திலே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல காலையில் முஸ்லீமாக இருப்பவன் மாலையில் காஃபிராகி விடுவான், மாலையில் முஸ்லீமாக இருப்பவன் காலையில் காஃபிராகி விடுவான் என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த மாதிரி நம்முடைய உள்ளத்தில் இருந்து ஈமானை பறிப்பதற்கான சூழ்ச்சிகள் உலகம் முழுக்க இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வெவ்வேறு வழிகளில் உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த சூழ்ச்சிகளில் எல்லாம் சிக்காமல் நம்முடைய ஈமானை தக்க வைத்துக் கொண்டு நீங்கள் மௌத்தாகிற போது முஸ்லீமாகவே மௌத்தாகுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போல நம்முடைய ஈமானை மௌத்து வரைக்கும் தக்க வைப்பதற்கான முயற்சிதான் இது போன்ற மக்தபு மதரசாக்கள். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நேரம் குறுகியதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் விருந்தகை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னமும் நிறைய கருத்துக்களை உங்களுக்கு முன்னாலே எடுத்து வைப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படுகிற எல்லா விஷயங்களையும் நாம் வாங்கி அதன்படி செய் நல்லமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.